ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஒன்பதாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி 29ஆம் பாசுரத்தை சேவிப்போம். சொன்னாவில் வாழ்புலவீர் சோறு கூரைக்காக மன்னாத மானிடரை வாழ்த்துதலால் என்னாகும், என்னுடனே மாதவனை ஏத்தும் எனும் குருகூர் மன்னருளால் மாறும் சன்மம் என்று பாடுகிறார். முடியானே பதிகத்திலே எம்பெருமான் மீது தீராத காதல் கொண்டு அவனை கூப்பிட்ட ஆழ்வார் தன் கூப்பிட்டுக்கு துணை யாரும் உளரோ என்று லௌகிகமான மனிதர்களை நோக்கிய போது அவர்கள் பகவானை துதிப்பதற்கு கொடுக்கப்பட்ட கரணங்களை கொண்டு கீழான மனிதர்களை துதித்து நிற்பதை கண்டார். அவர்களை திருத்தும் பொருட்டு நாக்கிலே இனிய கவிமொழிகள் விளங்கப்பெற்ற பண்டிதர்களே, நீங்கள் இப்படி செய்யலாமோ? உங்களுடைய கவித்திறமையை எம்பெருமான் விஷயத்தில் செலுத்தாமல் வெறும் சோற்றுக்காகவும் கற்றை கற்றையாக துணிமணிகளுக்காகவும் ஆசைப்பட்டு அல்ப ஆயுசுகளான தாழ்ந்த மனிதர்களை குறித்து இப்படி நரஸ்துதி செய்து திரிகிறீர்களே, இதனால் என்ன பயன் உண்டாகப் போகிறது என்று சொன்னால் விரோதம் இது பதிகத்திலே ஓர் மானிடம் பாடல் என்னாவதே என்றும், கொள்ளும் பயனில்லை குப்பை கிளர்த்தன்ன செல்வத்தை என்றும், பச்சை பசும் பொய்கள் பேசவே என்றும் பலவாறாக அறிவுரை கூற முற்பட்டார். அதன்பின் சரி என்னுடன் வாருங்கோள், என்னைப் போல எம்பெருமானை நீங்களும் துதித்து வாழுங்கோள் என்று மானிடம் பாட வந்த கவியேன் அல்லேன் என்றும், ஆழிப்பிரான் எனக்கே உளன் என்றும், வீடும் தரும் நின்று நின்றே என்று இப்படி கூறியும் இவர்கள் திருந்தாமல் இருக்கவே நான் ஒருவனாவது அவனை கவிப்பாடப் பெற்றேனே என்ற உகப்புடன் தலை கட்டினார். இப்படி நமக்காக உபதேசித்த ஆழ்வார் திருநகரிக்கு தலைவராக உள்ள நம்மாழ்வாருடைய திருவருளுக்கு நாம் இலக்காக பெற்றோமாகில் நம்முடைய பிறவி துயர் தொலையும் என்று மணவாள மாமுனிகள் அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.